எந்தெந்த வகையில கொள்ளையடிக்க முடியுமோ அத்தனை வகையிலும் கண்டுபிடித்து கொள்ளையடிக்கின்ற ஒரே அரசாங்கம் விடியா தி.மு.க அரசாங்கம். இன்னைக்கு மதுரையில மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஐந்து மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்க. ரெண்டு நிலக்கலை தலைவர் ராஜினாமா. பல அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. யாருடைய ஆட்சி? தி.மு.க ஆட்சி. எந்த மேயர்? தி.மு.க மேயர். இப்படி தி.மு.க ஆட்சியில தி.மு.க மேயர், தி.மு.க அரசாங்கமே முறைகேடு நடைபெற்ற கண்டுபிடித்து இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கான்னு சொன்னா இந்த ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? இங்க மட்டும் இல்ல, காஞ்சிபுரத்திலையும் அங்க இருக்கிற தி.மு.க கவுன்சிலருக்கும் மேயருக்கும் சண்டை, இதுல பங்கு பிரிப்புல. திருநெல்வேலியிலையும் சண்டை, ஆளுங்கட்சி தி.மு.க கவுன்சிலருக்கும் மேயருக்கும் சண்டை, அங்கேயும் பிரச்சனை. கோயம்புத்தூர்ல மேயரையும் மாத்திட்டாங்க, எதுக்கு? பங்கு பிரிக்கல சண்டை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல மாநகராட்சியில வரி வருவாய் அதுல முறைகேட்டில் ஈடுபட்டு அதிலே பங்கு பிரிப்பதில் பல மாநகராட்சியில இப்படி குழப்பம் நிலவி கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு மக்களிடத்திலே வரி வசூல் செய்யப்பட்ட பணம் முழுவதும் இவர்களிடத்திலிருந்து வசூல் சட்ட ரீதியாக வசூல் செய்யப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இன்னொன்னு வெக்கக்கேடு, இன்னைக்கு நகை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, இப்ப கிட்னியை திருடுறாங்க. கிட்னிய நம்ம பகுதி மக்கள் யாராவது தி.மு.க கட்சிக்கார மருத்துவமனைக்கு போய் ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்துங்க, உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புலாம் இருக்குதான்னு பாத்துங்கப்பா. நான் உண்மையை சொல்றேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு தி.மு.க கட்சி சேர்ந்த ஒருவர் அவருடைய மருத்துவமனையில இந்த கிட்னி முறைகேடு நடைபெற்றதா புகார் வந்து தி.மு.க அரசாங்கமே ஒரு குழு போட்டு அந்த குழு வந்து அந்த மருத்துவமனையை சோதனையிட்டு அதுல அதுல முறைகேடு நடைபெற்றதா கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே அறுவை சிகிச்சை செய்கின்ற அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. உறுப்பு மாற்று அறுவை செய்கின்ற அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனா கைது செய்யவில்லை. ஆக எவ்வளவு முறைகேடு, வறுமையின் காரணமாக. வறுமை என்பது கொடுமை, கொடுமையிலே கொடுமை வறுமை. அதை பயன்படுத்தி ஏழைகளை பயன்படுத்தி அவர்களுக்கு பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று இப்படி கிட்னி முறைகேடு நடைபெற்று மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியுமா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
வெக்க கேடு. இன்றைக்கு மதுரையில மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஐந்து மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்க. ரெண்டு நிலைக்குழு தலைவர் ராஜினாமா. பல அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. யாருடைய ஆட்சி? தி.மு.க ஆட்சி. எந்த மேயர்? தி.மு.க மேயர். இப்படி தி.மு.க ஆட்சியில தி.மு.க மேயர், தி.மு.க அரசாங்கமே முறைகேடு நடைபெற்றதை கண்டுபிடித்து இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கான்னு சொன்னா இந்த ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? வெக்க கேடு. இன்றைக்கு மதுரையில, மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வசூல்ல முறைகேடு நடந்திருக்குது. அதுக்கு என்ன, எது எதுக்கெல்லாம் வரி போட்டிருக்காங்க? ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு, பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. உயர்த்தியாச்சுல்ல?
இன்றைக்கு வீட்டுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கட்டினா இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கட்ட வேண்டி இருக்குது. கடைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பீக் அவர் இல்ல, நூத்தி கிட்ட இன்னைக்கு எல்லா கடையிலுமே அந்த பீக் அவர்னு மாலையில் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் கடுமையான மின் கட்டண உயர்வு, டபுள் சார்ஜ். பத்து ரூபா ஐம்பதுனா இருபத்தி ஆறு ரூபா கட்ட வேணும் ஒரு யூனிட்டுக்கு. அப்படி அதிகமா கட்டணத்தை உயர்த்திய அரசாங்கம் விடியா திமுக அரசு. அதே போல வீட்டு வரி, இந்த நகராட்சி நகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டாங்க. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம். அண்ணா திமுக ஆட்சியில வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வரி கட்டினா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்ட வேணும். கடைக்கு அண்ணா திமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் ஒப்பிட்டு பாருங்க, திமுக ஆட்சியில நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி போட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில கடை வரி ஆயிரம் ரூபாய் கட்டினா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். குடிநீர் வச்சு குப்பைக்கு வரி போட்டாங்க. ஆக எல்லாத்துக்கும் வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய வரி சுமையை சுமித்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். வெக்க கேடு. இன்றைக்கு மதுரையில, மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வசூல்ல முறைகேடு நடந்திருக்குது. அதுக்கு என்ன, எது எதுக்கெல்லாம் வரி போட்டிருக்காங்க? ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு, பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. பன்னிக்கு போட்ட வரியில எடுத்து ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேவலமா இல்ல? சிந்திச்சு பாருங்க. வரி எதற்காக போடுகிறார்கள்? மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்காக வரி போடுறாங்க. நல்ல குடிநீர் வசதி கொடுக்கணும், கழிவுநீர் அகற்றப்பட வேண்டும், குப்பை அகற்றப்பட வேண்டும், மின் விளக்குகள் சரியாக எரியப்பட வேண்டும். இதற்கெல்லாம் தான் இந்த வரி வசூல் மூலமாக நகராட்சி அடிப்படை தேவைகளை மக்களுக்கு செய்வது மூலமா செய்வதற்கு தான் இந்த வரிகள் வசூல் செய்யப்படுகிறது. ஆனா இன்றைய ஆட்சியாளர்கள் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. மக்களுக்கு நன்மை செய்வது கிடையாது.